படிப்பு யூடியூப் சேனலில் ஜனவரி 14ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர் தான். ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர் என்ன இருக்குது அப்படின்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களோட 108வது பிறந்த நாள். சரிங்களா? எம்ஜிஆருடைய 108வது பிறந்த நாள். சரிங்களா? அது ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்மளோட ஸ்கூல் புக்கில் அவர் பேரில் ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த பாட புத்தகத்தில் இருக்கிறத எடுத்து படிச்சிடுங்க. அவர் செஞ்ச நலத்திட்ட உதவிகள் எல்லாமே படிச்சுக்கோங்க. இது எல்லாமே திட்டத்தின் கீழேயும் வரும். இது மட்டும் இல்லாமல் தலைவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க இல்லையா, அதுலேயும் வரும். அடுத்து பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்களோட பிறந்தநாள் 1906 அமெரிக்காவில் பிறந்திருக்காரு, ஜனவரி 17ஆம் தேதி. சரிங்களா? மின்னலில் கூட மின்சாரம் இருப்பதாக கண்டுபிடிச்சவர் இவர் தான். சரிங்களா? அடுத்து காற்று தர குறியீடு ஆய்வில் மாசுபடாத காற்றை கொண்ட நகரமாக திருநெல்வேலி முதலிடம். சரிங்களா? இந்தியாவில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல திருநெல்வேலியில தான் காற்று தர குறியீடு ஆய்வுல காற்று மாசு இல்லாத ஒரு நகரமா எது இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. முதலிடத்துல வந்து திருநெல்வேலி இருக்கு. அடுத்து பாரத் போக்குவரத்து கண்காட்சி எங்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னா டெல்லியில தொடங்கியிருக்காங்க. இது ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஜனவரி 17ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை திறந்து வச்சது யார் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் தான் திறந்து வச்சிருக்காங்க. பாரத போக்குவரத்து கண்காட்சி டெல்லியில தொடங்கியிருக்காங்க. அடுத்து கேல் ரத்னா விருது குடியரசுத் தலைவர் இன்று வழங்குகிறார். ஜனவரி 14ஆம் தேதி இன்னைக்கு வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னா குகேஷ் அவர்களுக்கு, செஸ் வீரர் குகேஷ் அவர்களுக்கு, மனு பாக்கர் அவர்களுக்கு, ஹர்மன்பிரீத் சிங் அவர்களுக்கு, பிரவீன்குமார் அப்படிங்கிறவங்களுக்கு. சரிங்களா? 4 பேருக்கு கேல் ரத்னா விருது இன்னைக்கு வழங்குறாங்க. மேலும் சில விருதுகளும் வழங்கப்படுது. அது நாளைக்கு என்னங்கிற டீட்டெயிலோட பார்த்துருவோம். சரிங்களா? அடுத்து இஸ்ரோவின் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டாவில் அமைக்க அமைச்சரவை ஒப்புதல். ரூபாய் 3984 கோடி மதிப்பீட்டில் 48 மாதத்துல வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இஸ்ரோவோட மூணாவது ஏவுதளம் வந்து அமைக்கிறதுக்காக அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? அடுத்து கடற்படையை வலுப்படுத்த இந்தியா பிரான்சுடன் 1.5 லட்சம் கோடியில ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பாதுகாப்புத்துறை, அதாவது பாதுகாப்புத்துறையின் கீழே வந்து இது ஒப்புதல் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 3 விஷயம். ஃபர்ஸ்ட், பிரான்ஸ்ல இருந்து 26 ரஃபேல் ரக கடல் போர் விமானங்கள் வந்து வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. இதை எதுல வந்து இணைக்க போறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னா INS Vikrant கடற்படை தளத்துல இருந்து இது இயக்கப்பட போறதா சொல்லியிருக்காங்க. 26 ரஃபேல் ரக போர் விமானங்கள். அடுத்து ரெண்டாவதா என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 3 ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து வாங்க போறாங்க. அடுத்து 156 இலகு ரக ஹெலிகாப்டர்கள் வந்து வாங்க போறாங்க. அடுத்து 37 பீரங்கி துப்பாக்கிகள் வாங்க போறாங்க.
இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே யார்கிட்ட இருந்து வாங்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிரான்ஸ்ல இருந்து 1.5 லட்சம் கோடி செலவுல இதை நம்ம வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒப்பந்தம் போட போறதாகவும் சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒன்று. சரிங்களா? கடற்படையை வலுப்படுத்துறதுக்காக இது சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழு அமைக்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் ஊதியம் ஓய்வூதியதாரர்களின் படிகளை மாற்றியமைக்க 8வது ஊதிய குழு அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப ரெண்டு விஷயத்துக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காதா சொல்லியிருக்காங்க. ஒன்னு, ஸ்ரீஹரிகோட்டால 3வது ஏவுதளம் அமைக்கிறதுக்காக ஒப்புதலும், ரெண்டாவது என்ன அப்படின்னா 8வது ஊதிய குழு உருவாக்குறதுக்காக ஒரு ஒப்புதலும் வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? 7வது ஊதியக்குழு எப்பல இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா 2016ல இருந்து 2026 வரைக்கும் இருந்துச்சு. சரிங்களா? அடுத்து இது வந்து பத்தாண்டுக்கு ஒரு முறை, பத்தாண்டுக்கு ஒரு முறை அமைக்கப்படுறது தான் இந்த ஊதிய குழு. சரிங்களா? இது 1947 முதல் 7 ஊதிய குழுக்கள் இப்போ வரைக்கும் வந்து செயல்பாட்டுல இருக்கு. சரிங்களா? 1947ல இருந்தே இந்த ஊதிய குழு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது அப்பப்ப பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்று அவர்களோட ஊதியத்தை வந்து உயர்த்துறதை பத்தி சொல்லியிருப்பாங்க. மத்திய அரசு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஊதியத்தை வந்து உயர்த்துறதை பத்தி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து 76வது குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினராக யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா இந்தோனேஷியாவின் அதிபர் சுபியோந்தோ அப்படிங்கிறவர் பங்கேற்க போறதா வந்து மத்திய அமைச்சரவை வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சுபியோந்தோ அதாவது இந்தோனேஷியாவின் அதிபர் வந்து பங்கேற்க போறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் வந்து எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2016 ஜனவரி 16 அன்று தொடங்கப்பட்டது. சரிங்களா? இது 2021ல இருந்து ஸ்டார்ட் அப் இந்தியா தினமா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிறது அதாவது புத்தாக்க திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது புதிதாக உருவாகக்கூடிய ஒரு நிறுவனங்களுக்காக, அதாவது குறு சிறு நிறுவனங்களுக்காக உருவாக்கப்பட்டது அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள். சரிங்களா? இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலியமாக பல இளைஞர்கள் வந்து அவங்களோட ஐடியாலஜியை வந்து உள்ள புகுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மோடி அவர்கள் வந்து நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு இந்தியாவில் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. ஸ்டார்ட் அப் இந்தியாவில் தமிழகம் வந்து முதலிடம் வகிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சஸ்டைனபிள் டெவலப் இந்தியா அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸ்ல வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர் வந்து நம்ம ரெகுலராகவே போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம போஸ்டாகவும் போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இது மூலியமாக வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மற்றும் எஸ்ஐ பிசி அவர்களுக்கெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.